பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவோட உதவியால் அங்கே டியூஷன் எடுத்தாவது இங்கே கதிருக்கு உதவி செய்ய எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி. மீனா சொன்ன மாதிரி அவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கே போய் நான் டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்த முதல்ல ராஜி கோமதி கிட்ட சொல்கிறாங்க. இப்படி ராஜி சொன்னதை கேட்டு கோமதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே கோமதி ராஜி கிட்ட, என்ன ராஜி இது, ஏற்கனவே உங்கள் மாமா நீ டியூஷனெல்லாம் எடுக்க வேண்டாம், ஒழுங்காக காலேஜுக்கு போய் படித்தாலே போதும்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் மறுபடியும் இப்படி டியூஷன் எடுக்க போறேன்னு சொன்னால் உங்கள் மாமா என்ன ஒத்துக்குவா போறாரு? அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை வச்சு மறுபடியும் வீட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது ராஜி அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா, அதான் வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த முதல்ல உங்ககிட்ட சொன்னோம். நீங்கள் ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லி புரிய வச்சிங்கன்னா கண்டிப்பாக மாமா இந்த விஷயத்துக்கு சம்மதம் சொல்லிடுவாரு. அப்புறம் என்ன, ராஜி டியூஷன் எடுத்தானா கண்டிப்பாக கதிருக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். பாவம் கதிர் நைட்டெல்லாம் கண் முழிச்சு வேலை செய்யறதுனால உங்கள் பையன் கதிருக்கு உதவியாக இருக்கிறதுக்காக தான் ராஜி இந்த முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே கிச்சனுக்கு வந்த தங்கமயில், ஆமா மீனா, நீங்களும் ராஜியும் கோயிலுக்கு போனதா சொன்னீங்கல்ல, இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்களே, நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகும்போது நான் கூட வரக்கூடாதுன்னு அது இதுன்னு சாக்கு சொல்லிகிட்டே போனீங்க, எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு, ஏன் நான் உங்கள் கூட கோயிலுக்கெல்லாம் வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, நான் வரும்போது ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, அது என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க மயில். இங்கே மயிலுக்கு ராஜி மறுபடியும் வீட்டில் போய் டியூஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்தா கண்டிப்பாக இங்கே பாண்டியன் மாமா கிட்ட போய் சொல்லி கொடுத்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. அதான் முன்னாடி ஏற்கனவே மயில் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு மீனாவும் ராஜியும் எவ்வளவோ மறைக்கிறாங்க. ஆனால் மயில் ஏற்கனவே ரொம்ப ஃபீல் பண்ணி இங்கே கோமதி கிட்ட பேசிகிட்டு இருந்ததால கோமதி மயிலை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. இந்த விஷயத்த சொல்லலைன்னா மயில் பாவம் எல்லாரும் நம்மளை ஒதுக்கி வைக்கிறதா ரொம்ப மனசில் ஃபீல் பண்ணுவாள் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ராஜி மறுபடியும் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த தங்கமயில் கிட்ட போட்டு உடச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே ராஜி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன ராஜி, மாமா தான் உங்களை டியூஷன் எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, மாமா பேச்சுக்கு மரியாதை கொடுக்கறதா இருந்தா நீங்க மறுபடியும் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? அது மட்டும் இல்லை, இப்போ நீங்க காலேஜில் போய் படிச்சுட்டு தானே இருக்கீங்க, படிப்புல மட்டும் கவனம் செலுத்த வேண்டியதானே, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மீனா மாதிரி ஒரு நல்ல வேலையில போய் சேர வேண்டியதானே, இப்படி எதுக்கு தேவையில்லாம டியூஷன் எல்லாம் எடுக்க போறேன்னு மீனா கூட சேர்ந்து நீங்களும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? மாமாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும் ராஜி, அதெல்லாம் நீங்க டியூஷனுக்கு போக வேண்டாம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. உடனே மீனா தங்கமயில் கிட்ட, அதான் இந்த விஷயத்த பக்குவமா பாண்டியன் மாமா கிட்ட எடுத்து சொல்ல சொல்லி நாங்கள் கோமதி அத்தை கிட்ட சொல்லிட்டோம். கோமதி அத்தையே இங்க ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிடுவாங்க. ஆனா தங்கமயில் அக்கா, நீங்க எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சே ஆகணும். இங்க கோமதி அத்தை பாண்டியன் மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்ற வரைக்கும் நீங்க பாண்டியன் மாமா கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லவும் கூடாது, வாய் திறக்கவும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே தங்கமயில், என்ன மீனா நீங்க, நான் எதுக்கு இதை போய் மாமா கிட்ட சொல்ல போறேன், ஏற்கனவே நான் சொல்ல போய் எல்லாரும் என் மேலே கோவப்பட்டீங்கல்ல, நான் வாய் திறக்கவே மாட்டேன், என் வாய்க்கு நானே பூட்டு போட்டுக்கிறேன். ஆனால் ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரியாமல் இருக்கவே கூடாது. அதனால கண்டிப்பாக இந்த விஷயத்த யாராவது மாமா கிட்ட சீக்கிரமாக சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கே கிச்சன்ல இருந்து கிளம்பி வெளியில போயிடுறாங்க. இங்கே மீனாவும் ராஜியும் கோமதியை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னத்தை நீங்கள் எந்த விஷயம் தங்கமயில் அக்காவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ நீங்களே இப்படி உளறிட்டீங்களே. மறுபடியும் நீங்கள் மாமா கிட்ட இந்த டியூஷன் விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி தங்கமயில் வாயை திறந்து உளறி வச்சாங்கன்னா அவ்வளவுதான், வீட்டில் இனி என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு ராஜியும் மீனாவும் ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. உடனே கோமதி மீனா கிட்ட, இல்லை மீனா, பாவம் தங்கமயில பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது, நம்ம எல்லாருமே அவளை ஒதுக்கி வைக்கிறோம்னு நினைக்கிறா, அதனால தான் இந்த விஷயத்த நானே உளறிட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் மாமா வந்த உடனே ராஜி அங்கே வீட்டில் போய் டியூஷன் எடுக்க போறான்ற விஷயத்த தங்கமயில் சொல்கிறதுக்கு முன்னாடி நானே சொல்லி இந்த முறை கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராமல் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே பாண்டியன் மத்தியானம் சாப்பிட வராங்க. ஆனால் கோமதி இந்த டியூஷன் விஷயத்தை பற்றி சொல்லவே மறந்துடுறாங்க. பாண்டியனுக்கு கோமதி சாப்பாடு பரிமாறும்போது மயில் யோசனை பண்ணுறாங்க. அத்தை ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட நானே சொல்கிறேன்னு சொன்னாங்களே, ஆனால் இன்னும் அதை பற்றி எதுவுமே பேசாமல் இருக்காங்களே. போன தடவையும் யாருமே சொல்லலைன்னு தான் மாமா கிட்ட ராஜி டியூஷன் எடுத்த விஷயத்த நானே சொன்னேன், ஆனால் எல்லாரும் என் மேலே கோவப்பட்டாங்க. இப்போ பாருங்க, இங்கே அத்தை மறந்து போயிட்டு மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் தங்கமயில் ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்த நாமளாவது போய் பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாண்டியன் மாமா கிட்ட இந்த விஷயத்த நான் தான் சொன்னேன்ற விஷயம் மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரிஞ்சா மனசு வேதனைப்படுறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக என்ன திட்ட தொடங்கிடுவாங்க, நமக்கு எதுக்கு வேண்டாத வேலை அப்படின்னு அமைதியாக ரூம்லேயே இருந்துடுறாங்க தங்கமயில். எப்பயும் போல தங்கமயில் சரவணனுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்த உடனே தங்கமயில் கோமதியை பார்த்து, என்னத்த மாமா சாப்பிட வந்தாங்கல்ல, மீனாவும் ராஜியும் சொன்ன மாதிரியே அந்த டியூஷன் விஷயத்த மாமா கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோமதி மயில் கிட்ட, அட இல்லை மயிலு, ராஜியும் மீனாவும் சொன்ன விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன் பாரு, உங்க மாமாவும் சாப்பிட்டுட்டு உடனே கடைக்கு போகணும்னு நின்னாரு, அதனால தான் நானும் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வருவார்ல, வந்த உடனே உங்க பாண்டியன் மாமா கிட்ட இந்த விஷயத்த நானே சொல்லிடுறேன், தயவு செஞ்சு நீ மட்டும் வாயை திறந்து வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணிடாத மயிலு அப்படின்னு சொல்றாங்க கோமதி. உடனே தங்கமயில் கோமதி கிட்ட, என்னத்தை நீங்களும் என்ன தப்பாக தான் நினச்சிருக்கீங்க, நான் தான் அப்போவே சொன்னேன்ல என் வாய்க்கு பூட்டு போட்டிருக்கேன், நீங்களே மாமா கிட்ட இந்த டியூஷன் விஷயத்த சொல்லுங்க, நான் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லவே மாட்டேன்னு, மறுபடியும் ஏன் என்னை இப்படி பேசுறீங்க, நான் மாமா கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே நைட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிளுக்கு வராங்க.
என்றைக்கும் இல்லாமல் பாண்டியன் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து கோமதி, என்னங்க எப்பயுமே முகத்தை ரொம்ப உருன்னு வச்சுக்கிட்டு கடையோட கணக்கு வழக்கை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்க நீங்கள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உடனே பாண்டியன், அது ஒன்றும் இல்லை கோமதி, என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு கடையில் வியாபாரம் ரொம்ப அமோகமாக போச்சு. நான் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான வருமானம் வந்ததால் இன்னைக்கு என் மனசு ரொம்பவே நிறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சரவணனோட கல்யாணத்துக்கு அங்கே இங்கேன்னு கொஞ்சம் கடனை வாங்கி தான் கல்யாணத்தையே நல்லபடியாக நடத்தி முடித்தேன். அந்த கடனை சீக்கிரமாகவே அடைக்கணும். ஆனால் வியாபாரம் ரொம்பவே டல்லாக போயிட்டுருக்குன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு வந்த வியாபாரத்தை வச்சு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சீக்கிரமாகவே சரவணனோட கல்யாணத்துக்கு கடன் வாங்கின எல்லாத்தையும் நான் சீக்கிரமாக அடைச்சிருவேன்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கோமதி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செந்தில், மீனா, கதிர், ராஜி வீட்டில் உள்ள எல்லாரும்னு அங்கே டைனிங் டேபிளில் குடும்பம் குடும்பமாக வந்து உட்காரும்போது இங்கே கோமதி, ஆமாங்க கடையிலையும் உங்களுக்கு நிறைவாக இருக்குது, வீட்லேயும் நம்ம பசங்க எல்லாருக்குமே கல்யாணமாகி அவங்க பொண்டாட்டிங்களோட சந்தோஷமாக வாழ்கிறத பார்த்து எனக்கும் மனசு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. இப்படியே நம்ம குடும்பம் என்றைக்கும் சந்தோஷமாக இருந்தால் அது ரொம்ப நிம்மதியாக இருக்கும் இல்லைங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக என்றைக்கும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசி சிரித்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சரவணன் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க தங்கமயிலுக்கு எப்படியாவது ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட அத்தை சொல்லிடுவாங்கன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா எதையோ பற்றி பேசுகிறாங்களே தவிர்த்து சொல்ல வேண்டிய விஷயத்த மாமா கிட்ட அத்தை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, ஏன் அத்தை இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? நானும் வாயை திறக்கக்கூடாதுன்னு மீனா சொல்லிட்டாங்க. அப்புறம் மாமாவுக்கு தெரியாம ராஜி மட்டும் டியூஷன் எடுக்க போனா அது பெரிய தப்பாயிருமே அப்படின்னு சொல்லி தங்கமயில் இங்க ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த பத்தியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் தங்கமயில பார்த்து, என்னம்மா மயிலு சாப்பிடாம எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் கோமதிக்கு ஞாபகம் வருது, இங்க ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த இவர்கிட்ட நான் சொல்லலைன்னு தான் இப்படி தங்கமயில் உருன்னு உட்காந்துருக்காளோ என்னவோ தெரியல. அதனால சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரூமுக்கு போய் உடனே ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த மெதுவா பக்குவமா பேச வேண்டிதான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்க ராஜியும் மீனாவும் கொஞ்ச நேரம் மாடியில போய் சந்தோஷமா காத்து வாங்கிக்கிட்டே பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு கிளம்புறாங்க. அங்க கதிரும் செந்திலும் கூட சேர்ந்தே போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மயிலுக்கு ரொம்ப ஏக்கமா இருக்கு. எங்க போனாலும் ராஜியும் மீனாவும் மட்டும் போறாங்க, தனியா நின்று பேசிக்கிறாங்க. ஆனா அவங்க கூட என்ன சேர்த்துக்கவே மாட்டிக்கிறாங்க. இப்ப மாடிக்கு போகும்போது கூட என்னை கூப்பிடவே மாட்டிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏக்கமா பாக்குறாங்க. ஆனா தங்கமயில் வீட்டு வேலை செய்யறதுல ரொம்ப குறிக்கோளா இருக்கிறதுனால எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா பாத்திரம் எல்லாத்தையும் கிச்சன்ல வச்சு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு அங்க நைட்டு தூங்குறதுக்காக போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னுடைய ரூம்ல இருந்து வெளியில வந்த பாண்டியன் இங்க ரூம்ல யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மெதுவா மாடிக்கு போறாரு. அங்க மீனா, செந்தில், கதிர், ராஜி, கோமதியோட தம்பின்னு எல்லாரும் பேசி சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த உடனே பாண்டியன் முறைக்க ஆரம்பிச்சிடுறாரு.
அவங்களோட பசங்க எல்லாருமே அப்பா எதுக்கு இப்போ மாடிக்கு வந்தாரு அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது பாண்டியன் வழக்கம் போல திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே பாண்டியன் செந்திலை பார்த்து, டே செந்தில், இது என்னடா புது பழக்கம்? சாப்பிட்டாச்சுன்னா போய் படுத்து தூங்க வேண்டியதானே, மணி என்ன ஆகுது? மாடியில் வந்து இப்படி சிரிச்சு பேசி நேரத்தை கழிச்சிட்டு இருந்தீங்கன்னா காலமே எந்திரிச்சு இங்கே கடைக்கெல்லாம் போகணுன்னு உங்களுக்கு அக்கறையே கிடையாதா? சீக்கிரமாக தூங்க போனாதானடா சீக்கிரமாக எந்திரிச்சு கடையை போய் பார்க்க முடியும். அங்கே நிறைய பேருக்கு நீ டெலிவரியெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி மேலே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு பாண்டியன். உடனே கோமதியோட தம்பி மெதுவாக பாண்டியன் கிட்ட, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் எனக்குன்னு தனி ரூம் தான் கிடையாதே, நான் எப்பயும் போல மாடியில் தானே தூங்கணும், அப்புறம் எதுக்கு மச்சான் என்னையும் திட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாண்டியன் கோமதியோட தம்பியை பார்த்து, உன்னால தான் என் பசங்க எல்லாரும் கெட்டு போறாங்க, முதல்ல நீ போய் படு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துடுறாரு. கிச்சன்ல வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரூமுக்கு போன தங்கமயில் தூங்காம முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த சரவணன், என்ன மயிலு எவ்வளோ நேரம் ஆகுது, ஏன் தூங்காம இப்படியே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தங்கமயில் சரவணன் கிட்ட, உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும், ஆனால் நீங்கள் தான் சாப்பிட்ட உடனே படுத்து தூங்கிடுறீங்களே, நான் என்ன பேச வரணும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் எதுக்கு இப்படி தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கேன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே சரவணன், நீ என்னத்தை பெருசாக சொல்ல போற, வீட்டில் இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லுவேன், நான் இருக்கிற களைப்பில் அசந்து தூங்கிடுவேன். சரி மயிலு, இப்போ எந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு சரவணன். உடனே தங்கமயில் சரவணன் கிட்ட, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஏற்கனவே ராஜி நம்ம வீட்டில் மாமா கிட்ட சொல்லாமல் டியூஷன் எடுத்ததால மாமா ரொம்ப கோவமாக ராஜி கிட்ட இனி இப்படி டியூஷனெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, ஆனால் மீனாவும் ராஜியும் சேர்ந்து எங்கேயோ டியூஷன் எடுக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ராஜி வீட்டுக்கே போய் டியூஷனெல்லாம் எடுக்க போகிறாளாம். ஆனால் இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியவே தெரியாது, வீட்டில் உள்ள யாரும் சொல்லவும் இல்லை. மாமாவுக்கு தெரியாமல் ராஜி இப்படி ஒரு முடிவெடுக்கிறது தப்பு தானே? இதை தப்புன்னு நான் சொன்னால் ராஜியும் மீனாவும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, என்ன அவங்களோட சேர்த்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதால நானும் மாமா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் மாமாவுக்கு தெரியாமல் இப்படி ஒரு விஷயம் வீட்டில் நடக்குதுன்னா அது தப்பு தானங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சரவணன், இது உனக்கு தேவையில்லாத வேலை, என்ன மயில் நீ அவங்களோட விஷயத்துல நீ ஏன் தலையிடணும்னு நினைக்கிற? இங்கே ராஜி ஏற்கனவே டியூஷன் எடுத்த விஷயத்த அப்பா கிட்ட நீ தானே போட்டு கொடுத்த, உன்னால தானே பெரிய பிரச்சனையே வந்தது. மறுபடியும் இந்த விஷயத்துல நீ தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. மீனாவும் ராஜியும் சொன்னபடி நீ கேட்டு நட. ராஜி டியூஷன் எடுக்க விருப்பப்பட்டு டியூஷன் எடுக்க போறானா இந்த விஷயத்த அவளே எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவா. அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மா மெதுவாக எங்கள் அப்பாவுக்கு புரிய வச்சு பக்குவமாக எடுத்து சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு நீ எல்லாருக்கும் முன்னாடியும் இந்த விஷயத்த எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். தங்கமயிலு, நீ வீட்டில் சமையல் பண்ணியா எங்கள் அம்மா சொல் பேச்சை கேட்டு நடந்தியான்னு இரு. தேவையில்லாமல் அடுத்தவங்களோட தலையிடாமல் இருந்தாலே நீ நல்லா இருக்கலாம். அது மட்டும் இல்லை, அவ தானே டியூஷன் எடுக்க போகிறா, அதையே யோசனை பண்ணிட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் இருந்தா உன் உடம்புக்கு என்ன ஆகுறது? முதல்ல உன்னையும் என்னையும் பற்றி மட்டும் யோசனை பண்ணு. வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையும் செஞ்சு சந்தோஷமாக இரு தங்கமயிலு, புரியுதா அப்படின்னு இங்கே தங்கமயிலுக்கு புரிய வைக்கிறாரு சரவணன். ஆனாலும் தங்கமயில் சரவணன் கிட்ட, என்னங்க நீங்கள் ஏற்கனவே அத்தை மாமாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டுட்டாங்க. இப்போ மீனாவும் ராஜியும் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட சொல்லவே கூடாதுன்னு என் வாய்க்கு பூட்டு போட்ட மாதிரி பேசிட்டாங்க. மாமாவுக்கு தெரியாமல் இந்த வீட்டில் எதுவுமே நடக்கக்கூடாதுன்றது தான் என்னோட எண்ணம். மற்றபடி ராஜியை பற்றியோ மீனாவை பற்றியோ சொல்லி கொடுத்து போட்டு கொடுக்கணுன்றதெல்லாம் என்னுடைய நோக்கமே கிடையாது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதுக்கு சரவணன், நீ யாருடைய விஷயத்துலையும் தலையிடாமல் உன்னுடைய வேலையை மட்டும் பார்த்தாலே போதும். முதல்ல இப்போ படுத்து தூங்கு. அவங்க டியூஷன் எடுத்தா அவங்களோட விஷயத்த அப்பா கிட்ட அவங்க பார்த்து சொல்லிப்பாங்க. எனக்கு தூக்கம் வருது தங்கமயில், நான் காலையில் வேலைக்கு ரொம்ப சீக்கிரமாக போகணும். நீயும் சீக்கிரமாக எந்திரிச்சு எனக்கு சமைச்செல்லாம் கொடுக்கணும்ல, எதை பற்றியும் யோசிக்காம நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாரு சரவணன். அப்புறம் தங்கமயிலுக்கு ஒரு யோசனை வருது. எப்படியும் கோமதியத்தை நைட்டு தூங்குறதுக்குள்ள நம்ம பாண்டியன் மாமா கிட்ட டியூஷன் விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. நாம் இதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். யாராவது ஒருத்தர் மாமாவுக்கு இந்த விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா எனக்கு அதுவே போதும். மாமாவுக்கு தெரியாமல் மட்டும் வீட்டில் எந்த விஷயமும் நடக்கவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பயும் போல தங்கமயில் அதிகாலமே எந்திரிச்சு கிச்சனுக்கு போய் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்டு இருக்காங்க. அங்கே கிச்சனுக்கு போன கோமதி, என்ன மயில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டியா? உன் மாமாவும் சீக்கிரமாக கடைக்கு கிளம்பணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சரவணன் சீக்கிரமாக வேலைக்கு போகணுமாமே, கொஞ்சம் டிஃபனெல்லாம் எடுத்து வைமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே தங்கமயில் உடனே கோமதி கிட்ட, அத்தை அந்த விஷயம் என்னாச்சு, மாமா கிட்ட கேட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோமதி, எந்த விஷயத்தை பற்றி கேட்குற? காலையில் சாப்பாடை எடுத்து வையின்னா அந்த விஷயம் இந்த விஷயம்னு எதை பற்றி பேசுகிறேன்னு எனக்கு புரியல மயிலு அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் கோமதி கிட்ட, அதான் ராஜி மறுபடியும் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட நானே பக்குவமாக சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, மாமா கிட்ட சொல்லி பர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே கோமதி, ஏண்டி தங்கமயிலு, இந்த விஷயத்த நீ இன்னும் மறக்கவே இல்லையா? ஆனால் நான் மறந்துட்டேனே. நைட்டு நான் சீக்கிரமாக தூங்க போனதால் உங்கள் மாமா கிட்ட ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த நான் சொல்லவே இல்லை. சரி விடு, பார்த்துக்கலாம். மத்தியானம் சாப்பிட வரும்போது நான் கண்டிப்பாக இந்த விஷயத்த மாமா கிட்ட நானே சொல்லிடுறேன். அது வரைக்கும் நீ உங்கள் மாமா கிட்ட வாயை திறந்துடாத தங்கமயிலு அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் வைக்க போயிடுறாங்க. அப்போ தான் தங்கமயிலுக்கு தோணுது, இங்கே ராஜியும் மீனாவும் மாமா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசவே பயந்துக்கிட்டு தான் இங்கே கோமதி அத்தை கிட்ட ராஜி டியூஷன் எடுத்த விஷயத்தை பற்றி சொல்ல சொன்னாங்க. ஆனால் அத்தை என்னடானா வயசானதால் இங்கே ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட சொல்ல அப்பப்போ மறந்து போயிடுறாங்க. பேசாம அத்தை மறந்து போன இந்த விஷயத்த மாமா கிட்ட நாமளே சொல்லி இங்கே பர்மிஷன் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக மீனாவும் ராஜியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, என்கிட்டயும் சந்தோஷமாக பேசி பழக ஆரம்பிச்சிருவாங்க. என்ன எப்பயும் போல தள்ளி வைக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு யோசனை பண்ண தங்கமயில் மீனா ராஜி சொன்னதை மீறி பாண்டியன் கிட்ட டியூஷன் விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு பாண்டியன் கடைக்கு கிளம்பலாம் அப்படின்னு வெளியில் போகிற சமயம் கரெக்டாக தங்கமயில் இங்கே பாண்டியன் கிட்ட போயிட்டு, மாமா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் தங்கமயில் கிட்ட என்னம்மா விஷயம், சீக்கிரம் சொல்லுமா, கடைக்கு நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு மயிலும் அது ஒன்றும் இல்லை மாமா, ஏற்கனவே ராஜி வீட்டில் வச்சு டியூஷன் எடுத்தப்ப நீங்கள் டியூஷனெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி டியூஷனை நிறுத்த சொன்னீங்கல்ல, ராஜி படித்தா மட்டும் போதும்னு உங்கள் மனசில் உள்ள எல்லாத்தையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொன்னீங்கல்ல, ஆனால் ராஜி மறுபடியும் ஒருத்தவங்களோட வீட்டுக்கே போய் டியூஷன் எடுக்க விருப்பப்படுறா போல, அந்த விஷயத்தை தான் இங்கே ராஜி உங்ககிட்ட சொல்ல பயந்துக்கிட்டு கோமதி அத்தைக்கிட்ட இந்த விஷயத்த போட்டு உடச்சி உங்ககிட்ட மெதுவாக எடுத்து சொல்ல சொன்னாங்க. பாவம் கோமதி அத்தைக்கு ரொம்ப வயசானதால இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லவே மறந்துட்டாங்க. நேத்துலேருந்து நானும் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு யோசனை பண்ணேன். ஆனால் மீனாவும் ராஜியும் இங்கே ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லவே கூடாதுன்னு என் வாய் அடைச்சிட்டாங்க மாமா. அதனால தான் நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனாலும் என் மனசு கேட்கல, இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரணும்ல, அதனால தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த நானே சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் நாங்கள் எங்கள் அப்பா கிட்ட எதையுமே மறைக்க மாட்டோம். ஆனால் என்னவோ தெரியல, மீனாவும் ராஜியும் என்ன செஞ்சாலும் உங்ககிட்ட சொல்லவே மாட்டிக்கிறாங்க. அதுதான் மாமா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு எந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட தங்கமயில் சொல்லக்கூடாதுன்னு ராஜியும் மீனாவும் சொல்லியிருந்தாங்களோ அந்த விஷயத்த கரெக்டாக பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்து இங்கே மறுபடியும் சந்தோஷமாக இருக்கிற குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். தங்கமயில் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டு இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே கோபம் வருது. இந்த மீனா கிட்டையும் ராஜகிட்டையும் எத்தனை முறை தான் சொல்றது, ஒழுங்கா படித்தா மட்டும் போதும்னு சொன்னால் இந்த ராஜி பொண்ணு கேட்கவே கேட்காதா? இங்கே அவள் வீட்டில் சம்பாரிச்சு தான் எனக்கு இங்கே குடும்பம் ஓடணுமா என்ன? ஏற்கனவே இந்த கதிர் பைய வேலைக்கு போகிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இதில் இந்த ராஜி வேற மறுபடியும் டியூஷன் எடுக்கிறதுக்காக இவ்வளோ ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காளா? இது எல்லாத்துக்குமே காரணம் மீனா தான். மீனா பக்கபலமாக இருக்க போய் தான் ராஜி ஒழுங்காக படிக்காமல் கொள்ளாமல் இப்படி டியூஷன் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. முதல்ல இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கடைக்கு கிளம்புன பாண்டியன் ரொம்பவே கோவமாக வீட்டுக்குள்ளே திரும்பி வரதை கோமதி பார்த்துட்டு இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, என்ன கோமதி வீட்டில் என்னெல்லாம் நடக்குது, நீ எதை பற்றியுமே என்கிட்ட சொல்லாமல் இருக்கியே அப்படின்னு கேட்ட உடனே இங்கே கோமதி பாண்டியன் கிட்ட, என்னாச்சுங்க, சாப்பிட்டு கடைக்கு தானே கிளம்புனீங்க, வீட்டில் எதுவும் நடந்தால் தானே உங்ககிட்ட சொல்கிறதுக்கு, முதல்ல நீங்கள் கடைக்கு போய் வியாபாரத்தை பாருங்க அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க கோமதி. இதுக்கு பாண்டியன், ஆமாம் கோமதி, எல்லா முடிவையும் நீயே எடுத்துக்கோ, வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதையும் என்கிட்ட சொல்லாத, நான் கடையை மட்டும் பார்த்துட்டு இருக்கேன், நீ வீட்டில் யார் என்ன செஞ்சாலும் அமைதியாகவே இரு. ஆமாம், அந்த ராஜி பொண்ணை ஏற்கனவே நான் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் மீனாவோட துணையோட வீட்டுக்கே போய் டியூஷன் எடுக்க அந்த ராஜி எப்படி ஒத்துக்கலாம்? இந்த வீட்டில் உள்ள யாரும் என் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் தரக்கூடாதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க போல. அதனால தான் என்னை மீறி அவங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. மீனா ஏதோ படிச்சு கவர்மெண்ட்ல கை நிறைய சம்பாதிக்கிறதுனால இப்ப ராஜியவும் ஏத்தி விட்டு அவளும் தனியா டியூஷன் எடுத்து சம்பாதிக்கணும்னு சொல்லி அவளை கூப்பிட்டு போறா போல. முதல்ல மீனாவையும் ராஜியவும் கூப்பிடு கோமதி, என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு கத்துறாரு.
பாண்டியனோட சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே பதறி போய் வராங்க. உடனே பாண்டியன் ராஜிக்கிட்ட, ஏமா ராஜி, ஏற்கனவே நீ டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியும் என் பேச்சை மீறி மீனா பேச்சை கேட்டுக்கிட்டு மறுபடியும் நீ டியூஷன் எடுக்க போறேன்னு முடிவெடுத்துட்டியா? அந்த கதிர் தான் என் பேச்சை மீறி பேக்கை தூக்கிக்கிட்டு படிக்க போறானோ இல்லையோ வேலைக்கு போறான்னு நான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நீயும் என் பேச்சை மீறி நடந்தா என்னம்மா பண்ணுறது? நீங்கள் ஏம்மா இப்படி செய்கிறீங்க அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனாவும், இல்லை மாமா, இங்கே ராஜி விருப்பப்பட்டு தான் டியூஷன் எடுக்க போறான்னு சொன்னாலே தவிர்த்து நானா ராஜியை டியூஷன் எடுக்க போன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல வரும்போது இங்கே பாண்டியன் மீனாவையும் பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மீனா எப்பயும் போல எதிர்த்து பேசாமல் தலை குனிஞ்சி அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே பாண்டியன் மீனா கிட்ட, ஏமா மீனா, நீயும் செந்திலும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே நான் ஏற்றுக்கிட்டேன் பாத்தியா, அதுதான் என் தப்பு. நீங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ண போய் பின்னாடி இந்த கதிரும் அதே மாதிரி பண்ணிட்டு வந்து நின்னா, முன்னாடியே உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருந்தா இப்படி வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரவே வராது அப்படின்னு சொல்லி மீனாவையும் செந்திலையும் ரொம்பவே குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. உடனே கோமதி பாண்டியன் கிட்ட, ஏங்க இவ்வளோ சத்தமாக பேசி கத்திக்கிட்டு இருக்கீங்க, இதில் மீனாவோட தப்பு என்ன இருக்குது? இங்கே ராஜி சொன்ன டியூஷன் விஷயத்த மெதுவாக நானே உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு நினச்சேன். ஆமாம், நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் யார் ராஜி உங்ககிட்ட சொன்னாலா, உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியன் எல்லாரும் முன்னாடியும், வீட்டில் உள்ள யாரும் இந்த விஷயத்த எனக்கு சொல்லனா எனக்கு தெரிய வராதா? அதான் என் மருமக தங்கமயில் இருக்கால, அவ தான் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னான். தங்கமயில் மட்டும் வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லலைன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே இங்கே கோமதி பயங்கர கோவமாக தங்கமயிலை பார்த்து முறைக்கிறாங்க. எவ்வளவோ இந்த தங்கமயில் கிட்ட இந்த விஷயத்தில் தலையிட வேண்டாம், இவர்கிட்ட சொல்ல வேண்டான்னு சொல்லியும் இப்படி எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சி வீட்டில் இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாளே அப்படின்னு கோமதி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சரவணனுக்கும் செம கடுப்பாகுது. நைட்டு இந்த தங்கமயில் கிட்ட அவ்வளோ எடுத்து சொன்னோம், இங்கே ராஜியே இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லிடுவான்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி தேவையில்லாமல் தங்கமயில் இந்த விஷயத்த போட்டு உடைக்க போய் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. பாவம் ராஜியும் மீனாவும் அப்பா பேசின பேச்சால ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் என் பொண்டாட்டி தங்கமயில் தான் அப்படின்னு இங்கே தங்கமயிலை பார்த்து இன்னொரு பக்கம் சரவணன் முறைக்க ஆரம்பிக்கிறாரு. பாண்டியன் பயங்கர கோவமா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் என் பேச்சுக்கு மதிப்பு தரவங்க மட்டும் இந்த வீட்டில் இருந்தால் போதும், என் பேச்சை மீறி அவங்க இஷ்டத்துக்கு நடக்கிற யாரும் இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாதவங்க, அவங்க வேணா வீட்டை விட்டு வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. உடனே சரவணன் கோவமா ரூமுக்கு போயிட்டு தங்கமயில சத்தமா கூப்பிடுறாரு. உடனே தங்கமயில், இங்கே சரவணன் மாமா வேற இங்கே வேலைக்கு சீக்கிரமா போகணும்னு சொன்னாங்களே, மாமா பிரச்சனை பண்ணதால ரொம்ப நேரமாயிருச்சு, அதான் சாப்பாடு கேட்டு கூப்பிட்றாரு போல அப்படின்னு எப்பயும் போல சிரிச்சுக்கிட்டே ரூம்குள்ள போறாங்க தங்கமயில். ஏற்கனவே சரவணனுக்கு தங்கமயில் மேல ரொம்ப கோவம் இருந்ததால அங்க தங்கமயில் வந்த வேகத்துல இங்க சரவணன் கோவத்தை காட்ட அங்க தங்கமயிலோட கன்னம் பழுக்கிற மாதிரி பலார்னு ஒன்று வச்சு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு.
என்ன நினச்சிட்டு இருக்க தங்கமயில்? உன்னால வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நைட்டே சொன்னேன்ல. ராஜி மெதுவாக அவ டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த அப்பா கிட்ட சொல்லலாம்னு நினச்சிருப்பா. அம்மாவும் ராஜியும் இந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவங்களோட விஷயத்துல நீ ஏன் மூக்க நுழைக்கிற? என்னவோ அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி நல்ல பேர் வாங்கலாம்னு நினச்சியா? உன்னால பாத்தியா இங்கே ராஜியும் இங்கே மீனாவும் எவ்வளோ அழுதாங்கன்னு. அவங்க மனசு வேதனைப்பட நீ தான் தங்கமயில் காரணமாக இருக்க. அதனால தான் ராஜியும் மீனாவும் ஒன்றை அவங்களோட சேர்த்துக்கவே மாட்டிக்கிறாங்க. எந்த விஷயத்த செய்யக்கூடாதுன்னு நாங்கள்லாம் சொல்கிறோமோ அதை தான் நீ திருப்பி திருப்பி செஞ்சிட்ருக்க. இந்த வீட்டில் உள்ள யாரோட மனசையும் நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா தங்கமயில் அப்படின்னு சொல்லி சரவணன் வாய்க்கு வந்தபடி தங்கமயில ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. கோவத்தில் சரவணன் இப்படி பலார்னு ஒன்று விடுவாருன்னு எதிர்பார்க்காத தங்கமயில் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் மெதுவாக தங்கமயில் சரவணன் கிட்ட, நான் என்னங்க தப்பு செஞ்சேன்? நீங்களும் மீனா மாதிரியே பேசுறீங்களே. இங்கே மாமாவுக்கு தெரியாமல் எந்த விஷயமும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தானே நான் உண்மையை போட்டு உடைச்சேன். அத்தை இங்கே ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த சொல்ல மறந்துட்டு தான் சொன்னாங்க. அதனால தான் நான் மாமா கிட்ட சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? மாமாவே என்னை புகழ்ந்து தானே பேசுனாங்க. மாமா ராஜியவும் மீனாவையும் தானே திட்டினாங்க. அப்போவே உங்களுக்கு புரிய வேண்டாமா நான் எந்த தப்பும் செய்யலைன்னு? எங்கள் வீட்டில் நானும் என் தங்கச்சியும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் எதுவுமே செஞ்சதில்லை. ஆனால் இந்த மீனாவும் ராஜியும் எப்போ பார்த்தாலும் மாமாவுக்கு தெரியாமல் என்னெல்லாம் பண்ணலான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் மற்றவங்க மாதிரி என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, நான் எப்பயுமே பாண்டியன் மாமாவுக்கு இங்கே வீட்டில் நடக்கிற விஷயத்த சொல்ல தான் செய்வேன். இதில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோதான் சரவணனும் வீட்டில் உள்ள மற்றவங்களும் தங்கமயில் கிட்ட உங்கள் வேலையை பாருங்க, எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு மாற்றி மாற்றி சொன்னாலும் பாண்டியன் கிட்ட ரொம்ப நல்ல பேர் வாங்குறதுக்காக தங்கமயில் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கிறதாவே இல்லை. இங்கே பாண்டியன் தேவையில்லாமல் மீனாவை ரொம்பவே திட்டினதால மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த செந்திலுக்கு ரொம்ப கோவம் வருது. வர வர எங்கள் அப்பா ரொம்ப தான் ஓவராக போகிறாரு. இங்கே ராஜி தானே வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா, ராஜிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்காம தேவையில்லாமல் மீனாவை எதுக்காக இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுகிறாரு? அது மட்டும் இல்லாமல் நானும் மீனாவும் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்ததெல்லாம் குத்தி காமிச்சு பேசி இப்படி எங்களை மனசு வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்காரே. நானும் கடையில் போய் அப்பா சொல்கிற எல்லா வேலையுமே செஞ்சு கொடுக்குறேன். நான் படித்த படிப்புக்கு கடையில் போய் வேலை செய்யணுமா என்ன? ஆனாலும் அப்பாவோட பேச்சை மீறாமல் தானே இருக்கேன். அப்பா எங்கள் மனசையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு தன்னுடைய மனசில் இருக்க எல்லாத்தையும் கோமதி கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாரு செந்தில். எப்பயும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் இப்போ தான் சந்தோஷம் தலை தூக்கி நிற்குதுன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இந்த தங்கமயில் கல்யாணமாகி வந்ததுக்கப்புறமா வீட்டில் ஒரேடியாக பிரச்சனையை மட்டும்தான் உண்டு பண்ணிட்டு இருக்கா. தங்கமயில் அவ குணத்துல இருந்து மாறுறதா தெரியவே இல்லை. தங்கமயிலோட வாய்க்கு பூட்டு போடுறனோ இல்லையோ, தங்கமயிலால் வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்குமே நான் எப்படியாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படின்னு மன வருத்தத்தில் இருக்காங்க கோமதி. இங்கே தங்கமயிலுக்கு மீனாவும் ராஜியும் சேர்ந்து வசமான ஆப்பு வச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.